Hi friends, this is from BALAMITH TNPSC ACADEMY. So அந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பாருங்கள். 6th Tamil new புக்கில் இயல் 5க்கான notes எடுக்கிறது எப்படின்றதா நம்ம வந்து டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸோ ஒரு நோட் போட்டு கண்டிப்பாக எல்லாருமே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் உங்களுக்கு பின்னாடி ரிவிஷன் பண்ணுறப்ப உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். குரூப் 4க்கு இன்னும் நமக்கு நிறைய காலம் இருக்கிறதுனால இப்போலேருந்து நீங்கள் notes எடுத்தீங்கன்னா எக்ஸாம் அந்த நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு ரிவிஷன் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப இந்த notes வந்து ஈஸியாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 பேஜஸ் இருக்குன்னா அதை 5 பேஜஸில் நம்ம சுருக்கி notes மாதிரி எல்லா பாயிண்ட்ஸையும் நம்ம வந்து இன்க்ளூட் பண்ணிடுறோம். அப்படின்றப்ப நமக்கு வந்து அது ரிவிஷன் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ நான் சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கஷ்டமாக notes எடுக்கிறதுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா உங்கள் எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் அது எவ்வளோ பெரிய ஹெல்ப்பாக இருக்கும்னு அப்போ தான் உங்களுக்கு புரியும். எப்படியாவது கஷ்டப்பட்டாவது நோட் போட்டு கண்டிப்பாக notes எடுத்துருங்க, சரிங்களா? ஸோ இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆசாரக்கோவை 2 செயல் இருக்குது. ஆசாரக்கோவை, கண்ணே கண்மணியே கண்ணுறங்குன்னு சொல்லிட்டு 2 செயல் இருக்குது. ஃபர்ஸ்ட் செயல் ஆசாரக்கோவை. ஆசாரக்கோவையோட ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பெருவாயின் முள்ளியார், சரிங்களா? பெருவாயின் முள்ளியார். ஸோ இந்த பாட்டு ரொம்ப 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 முக்கியமானது. 4 லைன் தான் இருக்கும், அதனால ஈஸியாக நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ பாட்டு பாருங்க. நன்றி எறிதல் பொறையுடைமை இன்சொல்லோடு இன்னாத எவ்வுயிருக்கும் செய்யாமை கல்வியோடு ஒப்புரவு ஆற்ற அறிதல் அறிவுடைமை நல்லினத்தாரோடு நட்டல் இவை எட்டும் சொல்லிய ஆசார வித்து. ஸோ இவை எட்டும் சொல்லியதான் என்னது? ஆசார வித்து. ஸோ இந்த பாட்டோட பொருள் ரொம்ப ரொம்ப ஈஸியானது, சரிங்களா? நன்றி எறிதல்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா பிறர் செய்த நன்றி உதவியை மறவாமல் இருக்கிறதுக்கு பேர் தான் நன்றி எறிதல்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அதான் இந்த நன்றி எறிதலோடன்ற பாட்டோட மீனிங்கே. அதுக்கடுத்து பொறையுடைமைன்னு பார்த்தீங்கன்னா பிறர் செய்த தீமையை பொறுத்து கொள்வதுக்கு தான் என்னது பொறையுடைமைன்னு சொல்லி சொல்லுவாங்க. இன்சொல்லோடுனா இனிய சொற்களை பேசுதலுக்கு தான் என்ன சொல்லுவாங்க? இன்சொல்லுன்னு சொல்லி சொல்லுவாங்க. இன்னாத எவ்வுயிருக்கும் செய்யாமை. இன்னாத எவ்வுயிருக்கும் செய்யாமைனா எந்த உயிருக்குமே நம்ம துன்பம் செய்யாம இருக்கணும். கல்வியோடுனா கல்வி அறிவு பெறுதல் வேண்டும். அதுக்கடுத்து ஒப்புரவு ஆற்ற அறிதல். ஒப்புரவுனா என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லோரையும் சமமாக பேணுதலுக்கு பேர் தான் என்னது ஒப்புரவுன்னு சொல்லிட்டு அர்த்தம். அறிவுடைமைனா என்னன்னு பார்த்தீங்கன்னா அறிவுடையவராய் இருத்தலுக்கு தான் அறிவுடைமை. ஸோ அதுக்கப்புறம் நல்லினத்தாரோடு நட்டல்னா நல்ல குணங்களுடையவர்களோடு நம்ம நட்பு கொள்ள வேண்டும்ன்றதான் நல்லினத்தாரோடு நட்டல்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த 8 இப்போ நான் கரெக்டாக சொல்லியிருப்பேன்னா நன்றி எறிதல், பொறையுடைமை, இன்சொல்லோடு இன்னாத எவ்வுயிருக்கும் செய்யாமை கல்வியோடு ஒப்புரவு ஆற்றறிதல் அறிவுடைமை நல்லினத்தாரு நட்டல். ஸோ 8 பண்புகள் மொத்தம் சொல்லியிருப்பேன். ஸோ இந்த 8 தான் என்ன சொல்கிறாங்க? ஆசார வித்துன்னு சொல்லி சொல்கிறாங்க, சரிங்களா? அந்த 8 குணங்கள் தான் நல்லொழுக்கத்தை விதைக்கும் விதைகள்னு சொல்லி சொல்கிறாங்க. வித்துனா என்னன்னு பார்த்தீங்கன்னா விதைகள். ஸோ இதையும் நோட் பண்ணிக்கோங்க. வித்துனா என்னது? விதை, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ இப்போ இந்த பாடலோட ஆசிரியர் யாரு? பெருவாயின் முள்ளியார்.
பெருவாயின் முள்ளியார் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ நான் க்ரீன் கலரில் கொடுத்துருக்கிறதுக்கு ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீனிங். ஸோ நான் மற்றதுக்கும் மீனிங் சொல்லியிருப்பேன், முடிஞ்சால் அதையும் கூட நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. ஸோ அது நீங்கள் ஒரு தடவை படித்தாலே உங்களுக்கு வந்து ஞாபகம் வந்துடும். அதை எழுதணுன்ற அவசியம் கிடையாது. தெரியாதவங்க அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கடுத்து நூல்வெளி பாருங்கள். ஆசாரக்கோவையின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பெருவாயின் முள்ளியார். பெருவாயின் முள்ளியார் தான் ஆசாரக்கோவையின் ஆசிரியர். அதுக்கடுத்து அவர் பிறந்த ஊர் பார்த்தீங்கன்னா கயத்தூர். ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பெருவாயின் முள்ளியார் பிறந்த ஊர் என்னது? கயத்தூர். ஆசாரக்கோவை என்பதற்கு நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு என்பது தான் பொருள். ஆசாரக்கோவை என்பதற்கு டேஸ் என்பது பொருள்னு சொல்லி கொஸ்டின் கேட்கலாம். நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு. ஸோ இந்த ஆசாரக்கோவையை பார்த்தீங்கன்னா 18 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று தான் இந்த ஆசாரக்கோவை. இது பார்த்தீங்கன்னா 100 வெண்பாக்களை கொண்டது. ஸோ இது எத்தனை வெண்பாக்களை கொண்டது? 100 வெண்பாக்களை கொண்டது தான் என்னது? ஆசாரக்கோவை. ஸோ அதுக்கப்புறம் புக் பேக் பாருங்கள். ஸோ இதோட பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பாட்டு கம்ப்ளீட்டாக முடிஞ்சுச்சு. ஸோ ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். புக் பேக் பாருங்கள். பிறரிடம் நான் டேஸ் பேசுவேன்ட்டு வரும். இன்சொல் பேசுவேன். பிறர் நமக்கு செய்யும் தீங்கை பொறுத்து கொள்வதை என்னன்னு சொல்லுவோம்னா பொறைன்னு சொல்லி சொல்லுவோம். அறிவு கூட்டல் உடைமை. ஸோ இதை எப்படி சேர்த்து எழுதலாம்னு பார்த்தீங்கன்னா அறிவுடைமைன்னு எழுதலாம். அதுக்கப்புறம் இவை கூட்டல் எட்டும். ஸோ இதை எப்படி எழுதலாம்னு பார்த்தீங்கன்னா இவை எட்டும்னு எழுதலாம். நன்றி அறிதலை எப்படி பிரிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா நன்றி கூட்டல் அறிதல்னு பிரிக்கலாம். ரீ ப்ளஸ் ஆ ரீன் மாறும். சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொறையுடைமை. ஸோ இதை எப்படி பிரிக்கலாம்னா பொறை கூட்டல் உடைமைன்னு பிரிக்கலாம். இங்கே வந்து ஊவா வந்துடும், யூ ஊவா வந்துடும். சரிங்களா? ஸோ இதில் நமக்கு முடிஞ்சுச்சு. ஸோ அதுக்கடுத்து பாட்டு பாருங்கள், கண்மணியே கண்ணுறங்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு தாலாட்டு பாடல். ஸோ இந்த பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சால் மனப்பாடம் பண்ணிக்கோங்க, இல்லாட்டினா விட்டுருங்க. சரிங்களா? மொதல் 2 லைன் மட்டும், அதாவது அந்த ஆறாரோ ஆறோ தவிர மீதி இருக்கிறத மனப்பாடம் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ ஃபஸ்ட் நூல் வெளியே பார்த்துட்டு போயிடலாம். தாலாட்டுன்றது பார்த்தீங்கன்னா வாய்மொழி இலக்கியங்களில் ஒன்று தான் இந்த தாலாட்டு. ஸோ தாலாட்டு வாய்மொழி இலக்கியங்களுள் ஒன்று, இதை நோட் பண்ணிக்கணும். அதுக்கடுத்து தாள் என்பதற்கு என்ன பேருன்னு பார்த்தீங்கன்னா நாக்குன்றதான் பொருள். தாள் என்பதற்கு என்ன பொருள்? நாக்குன்றதான் பொருள். சரிங்களா? நாவை அசைத்து பாடுவதால் அது தாள் கூட்டல் ஆட்டு, தாலாட்டுன்னு பெயர் பெற்றிருக்கு. ஸோ இதுவும் முக்கியம். சரிங்களா? குழந்தையின் அழுகை நிறுத்துவதும் தூங்க வைக்கவும் இனிய ஓசையுடன் பாடும் பாடலுக்கு தான் என்ன பேர்? தாலாட்டுன்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமானது, நோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ இப்போ பாட்டு பார்க்கலாமா? ஆறாரோ ஆரீராரோ ஆரீராரோ ஆறாரோ ஆரீராரோ நந்தவனம் கண் திறந்து. இதில் நந்தவனம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா பூஞ்சோலை. நந்தவனம் கண் திறந்து நற்றமிழ் பூ எடுத்து பண்ணோடு பாட்டிசைத்து பார்ப்போற்ற வந்தாயே. இதில் பண்ணுனா என்னன்னு பார்த்தீங்கன்னா இசை. இசைனா என்னது? பண். பார்னா உலகம். ஸோ இது நோட் பண்ணிக்கோங்க. தந்தத்தில் தொட்டில் கட்டி தங்கத்திலே பூ இழைத்து, இழைத்துனா பதித்துன்னு வரும்.
செல்லமாய் வந்து உதித்த சேர நாட்டு முத்தேனே. செல்லமாய் வந்து உதிர்த்த சேர நாட்டு முத்தேனே. ஸோ முத்தேன்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா கொம்புத்தேன், மலைத்தேன், கொசுத்தேன்னு வரும். சரிங்களா? வாழை இலை பரப்பி வந்தாரை கையமர்த்தி சுவையான விருந்து வைக்கும் சோழ நாட்டு முக்கனியே. ஸோ முக்கணினா என்னது? மா பலா வாழைன்றது தான் முக்கணின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ அதுக்கடுத்து பாருங்க, குளிக்க குளம் வெட்டி குளம் வாழ அணை கட்டி பசியை போக்க வந்த பாண்டி நாட்டு முத்தமிழோ கண்ணே கண்மணியே கண்ணுறங்கு கண்ணுறங்கு. ஸோ மேலே கீழே பார்த்தீங்கன்னா அந்த தொகை சொற்களின் விளக்கம் கொடுத்துருப்பேன். முத்து என்ன என்னது? கொம்புத்தேன், மலைத்தேன், கொசுத்தேன். முக்கணினா மா பலா வாழை. முத்தமிழ்னா இயல் இசை நாடகத்துக்கு பேர் தான் முத்தமிழுன்னு சொல்லிட்டு வரும். ஸோ இந்த பாட்டோட பேசிக்கான அர்த்தம் மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சரிங்களா? பாட்டு பார்த்தாலே உங்களுக்கே தெரியும் இது வந்து தாலாட்டு பாடல் தான் அப்படின்னு. ஸோ நந்தவனம் கண் திறந்து, நந்தவனம்னா என்ன சொன்னேன்? பூஞ்சோலைன்னு சொன்னேன். சரிங்களா? சோலையில் பூ எடுத்து இசையுடன் பாடி உலகம் புகழ வந்தாயான்னு சொல்லிட்டு அந்த பாட்டில் வந்து பாட்டு லைனில் வந்து கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? தந்தத்திலே தொட்டில் கட்டி தங்கத்திலே பூ இழைத்து செல்லமாய் வந்து உதித்த சேர நாட்டு முத்தேனே. என்னது? தங்க பூ பதித்த தந்தத்தாலான தொட்டில்ல தான் செல்லமாய் உறங்க அந்த குழந்தை உறங்க வந்திருக்கியான்னு சொல்லிட்டு சேர நாட்டின் முத்தேனேன்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய வந்து வர்ணிச்சு பாடுவாங்க. ஸோ அதுக்கடுத்து பாருங்க, வாழை இலை பரப்பி வந்தாரை கையமர்த்தி சுவையான விருந்து வைக்கும் சோழ நாட்டு முக்கனியே. அதாவது நம்ம இல்லம் தேடி வந்தவரை சிரிப்போட இன்முகத்தோட வரவேற்று அறுசுவை உணவளிக்கும் சோழ நாட்டின் முக்கனி கனியேன்னு சொல்லிட்டு அதுக்கானதை பாடுறாங்க. சரிங்களா? குளிக்க குளம் வெட்டி குளம் வாழ அணைகட்டி பசியை போக்க வந்த பாண்டி நாட்டு முத்தமிழோ. என்னது? குளிக்க, அதாவது குளிக்கிறதுக்காண்டி குளம் வெட்டி அதை அணைகட்டி குடிமக்களின் பசியை போக்கும் பாண்டி நாட்டோட முத்தமிழோன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இது நல்லா நோட் பண்ணிக்கணும். சோழ நாடை எதுக்கு ஓமையாக சொல்கிறாங்க, பாண்டி நாடை எதுக்கு ஓமையாக சொல்கிறாங்க, சேர நாட்டை எதுக்கு ஈக்குவலாக சொல்கிறாங்கன்றதை நோட் பண்ணிக்கணும். சரிங்களா? சேர நாட்டை எதுக்கு சொல்கிறாங்க? முத்தேனுக்கு சொல்கிறாங்க. சோழ நாட்டை முக்கனிக்கு சொல்கிறாங்க. அடுத்து பாண்டி நாட்டை பார்த்தீங்கன்னா முத்தமிழுக்கு சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமானது, இதையும் நோட் பண்ணிக்கணும். சரிங்களா? ஸோ இந்த பாட்டு ஈஸியாக தான் இருக்கும். ஸோ அடுத்து பார்க்கலாமா? ஸோ அடுத்து தமிழர் பெருவிழா பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இது உங்கள் BALAMITH TNPSC ACADEMY.